வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, வருவோர்க்கு வரம் இங்கு அருள்வாண்டி, வருவோர்க்கு வரம் இங்கு அருள்வாண்டி, அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, காலார மலையேற வைப்பாண்டி,
காலார மலையேற வைப்பாண்டி,
காலார மலையேற வைப்பாண்டி, கந்தா என்றால் இங்கு வருவேன் என்று, கந்தா என்றால் இங்கு வருவேன் என்று உருகி வருவாண்டி தருவாண்டி பழனி மலையாண்டி.
மலையாண்டி.
சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி, முருகன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி.
அவன் வருவான்
சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனும் வருமோடி. பக்தர்கள் தினம் தோறும் பல கோடி, பக்தர்கள் தினம் தோறும் பல கூடி, அவன் புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, உருகி வருவாண்டி தருவாண்டி பழனி மலையாண்டி, வருவோர்க்கு வரம் இங்கு அருள்வாண்டி, வருவோர்க்கு வரம் இங்கு அருள்வாண்டி, அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி.
மலையாண்டி, பழனி மலையாண்டி.
வேலெடுத்து விடுகிற வீரருக்கு விழவா கந்தா சண்முகா சனாட்சரா உன் பக்தியாக என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தனின் கருணவிழிகளால் என்றும் எங்களை காத்தருள வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன் முருகா. உலகத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் கூட அருளனே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வத்து மேல பற்று இருக்கும். ஏன்னா காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கின்னு இறைவன் மேலேயே காதல் கொண்ட மனிதர்கள் இந்த உலகத்துல உண்டு. மனிதன் மேல காதல் கொண்ட இறைவன் இந்த உலகத்துல உண்டு.
காதல் என்பது எல்லாருக்கும் பொதுவானது, அன்புதானே. அதை பயன்படுத்தக்கூடிய விதத்துல பயன்படுத்தினோம்னா ஆஹ் நமக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. ஏன் இதை சொல்ல வரேன்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிலே சொல்லியிருக்காங்க. அப்பாவுக்கு அதிக பங்கு இருக்கும், இருந்தாலும் தாயை தான் சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? பிள்ளைய வளர்க்கிற வளர்ப்பு தாய்கிட்ட தான் இருக்கு, தகப்பகிட்ட இல்லையா? அப்பா ஒரு தவறு பண்ணிட்டா கூட பிள்ளைய கூப்பிட்டு வச்சு கண்டிப்பாரு அடிப்பாரு. அப்பாவுக்கு தெரியாம ஒரு பாக்கெட் ஒரு பத்து ரூபா காசு எடுத்துட்டா அம்மா என்ன சொல்லுவாங்க? அப்பாவுக்கு தெரிஞ்சா அடிச்சு போடுவாரா, அந்த பத்து ரூபாயை நான் வச்சுறேன் நீ போன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தாய்க்கு கருணை உள்ள அதிகமா இருக்கிறது தவறு இல்லை. இருந்தாலும் தன் குழந்தை தவறு செய்யும் பொழுது கண்டிக்காம எப்போது ஒரு தாய் விட்டுறோமோ, அடிக்க விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தவங்கள்ட்ட அடி வாங்கிட்டு வந்து நாளைக்கு புள்ள நிக்குமா. கல்யாணம் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்த கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு வேலை வெட்டி எனக்கு பார்க்க தெரியாம இருக்கு. அதுக்கு வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? என்ன ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. மோத்தா வளர்த்த லட்சணம் எப்படி புள்ள வளர்த்துருக்காரு, இன்னமும் அப்படிதான் திட்டுவாங்க. ஏன்னா குழந்தைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு தாய்கிட்ட தான். அப்பா இதை இந்த காலத்துல வளர்க்கறதுக்குள்ள பெத்த பொம்பளை ஆளுக படுற பாடு, நம்ம புள்ளதாலே நம்பினது ஒரு காலம், நம்ம பிள்ளைய நம்ப முடியாதே. இந்த பதினாறு வயசுல இருந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசு வர்ற வரைக்கும் இதுக்கு நெருப்ப கட்டிக்கிட்டோ இல்லையோ விஷத்தை கொடுத்த மாதிரியே இருக்குது பிள்ளைய பூரா. இருந்தாலும் கற்பனையை சொல்லுவோமா? எப்படி சொல்லுவோம்?
வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ.
மனமேடை தன்னில் மனமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மனக்கோலம் கொண்ட மகளே புது மாக்கோலம் போடு மயிலே, குணக்கோலம் கொண்ட கனியே நம் குளம் பாட பாடு குயிலே, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ திருநாளை கண்டு மகிழாதோ,
சிரிக்காத வாயும் சிரிக்காதோ,
திருநாளை கண்டு மகிழாதோ, பாராயத்தோடி
வாராயோ தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவாள் இவள் தளி போல தாவி அணைவாள், கனி போல சேர்ந்து மகிழ்வாள் திரு கண் மூடி மார்பில் துயில்வார், எழிலான கூந்தல் கலையாதோ இதமான இன்பம் வளராதோ,
எழிலான கூந்தல் வளையாதோ,
இதமான இன்பம் வளராதோ,
வாராயோ தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ. மலராத பெண்மை மலரும் முன்பு தெரியாத உண்மை தெரியும், மயங்காத கண்கள் மயங்கும் முன்பு விளங்காத உண்மை விளங்கும், இரவோடு நெஞ்ச ஒரு நாளோ இரண்டோடு மூன்று வளராதோ,
இரவோடு நெஞ்சம் உருகாதோ,
இரண்டோடு மூன்று வளராதோ,
வாராயோ தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ. மனமேடை தன்னில் மனமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, வரத காண வாரா ஒரு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவு பாடும் தொடர்கதைதான், இந்த ஏகம் வளர்பிறைதான்.
முத்து நகையே முழு நிலவே,
குத்து விளக்கே கொடி மலரே, உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அதை பார்த்து சொல்லி புட்டேன். நீயும் தோட நானும் தோட நாடுவதை கூச்சமே அட்டை போல ஒட்டி இருப்பேன்.
இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. உதக்கத்தில் வச்சி நானும் ஒத்தையில வாழும்போது உதை போல பொத்தி அணைப்பே.
ஆறேழு நாளாச்சு விழி மூடி அடியாத்தாடி அம்மாடி துணை தேடி நீதானே மானே என்
நீதானே மானே என் இளஞ்சோடி, என் நீங்காத
உயிர் நாடி நித்தம் தவித்தேன் நீ வரும் வரைக்கும்.
முத்து நகையே முழு நிலவே,
குத்து விளக்கே கொடி மலரே, நானு பெண்ணானதா எந்த வேணு கண்ணானதா, பூ முடிச்சு பொட்டு வச்சு புன்னகையில் தேன் தெளிச்சு பக்கம் ஒரு சொர்க்கம் வருதா. ஆடவாயா கையத்தோடு
பள்ளி பாடம் கத்துக்கொடு.
அவனியில் பூ படர்ந்து அவனிய போட்டுக்கிட்ட
சின்ன பொண்ணு ஆசை விடுதா,
ஆவாரம் பூவாட விடுவேனா ஒரு அச்சாரம்
வைக்காம இருப்பேனா
தேனாரும் பாலாரும் கலந்தாச்சு இன்ப நாளாக நாளாக வளர்ந்தா என்ன படைச்சா நீ துணை வரச்சா.
வளர்ந்தாச்சி. முத்து நகை முழு நிலவே.
குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டு மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான் தான் பார்த்திருப்பேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே. நன்றி சகோதரன், நன்றி நன்றிப்பா. இப்படி எல்லாம் மனசுக்குள்ள பாடணும் பேசணுங்கிற ஆசை நிறைய இருக்கு. இருந்தாலும் கூட யாரோ அழைப்பதாக தெரிகிறது, யார் என்று அறிந்து கொள்வதற்கு முன்பதாக தோழி பிள்ளை பார்க்கணும் என்ன. ஆனா அப்பா சொல்ற பேச்ச நான் அப்படியே கேட்பேனே, உண்மையான விஷயம். என்ன சாமி, என்ன சாமி என்னமோ கே சரி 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 விடுங்க, நான் சொல்லிக்கிறேன். சரி சரி சரி, நம்ம எல்லாம் உட்காந்துருக்கமே. ஆஹ் அதைத்தான் கேட்கிறேன். ஆசை வர்றது தவறு இல்லை, காதலிக்கிறது தவறு நான் சொல்லவே மாட்டேன். ஆனா காதலிக்கிற ஆளு சரியா இருக்கணும். என்ன சொல்லுப்பா?
ஒரு ஐயப்பன்
அப்ப நம்ம முடிவு பண்ணோம்னா அந்த விஷயம் அப்பா அம்மாவுக்கு பிடிக்கும், நம்பிக்கை இருக்குங்கிற எண்ணம் மட்டும் வந்துருச்சுன்னா நம்மள வாழ்க்கையில யாருமே அசைக்க முடியாது. ஆத்தாடி இந்த பிள்ளை இதெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறது அப்பா அம்மாவுக்கு தான் முதல்ல தெரியும். கருவிலே இருக்கும் பொழுது நம்மளை காதலிக்கிறது அப்பா அம்மா தான். ஆனா அந்த இருபது வயசுல அவங்க பெருசா தெரிய மாட்டாங்க நமக்கு. காதல் வந்துருச்சுன்னா என்னமோ ஷாஜகான் மும்தாஜுக்கு மும்தாஜுக்கு கல்லறை கட்டின மாதிரி இங்க கட்ட போறாங்கன்னு நினைச்சுக்கிறது. இருபது வருஷம் வளர்த்தவங்க பெருசா தெரியல பாருங்க எங்களுக்கு.
அதானே,
இருபது நிமிஷத்துல வந்து பெரிய ஆளா தெரியுதானே.
அது எப்படி
கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி தெரியலாம், காதலிக்கும் போது அப்படி தெரியக்கூடாது. கல்யாணத்துக்கு அப்புறம் பாருங்களேன், நம்ம நல்லா வளர்த்த பிள்ளையாவே இருப்போம். ஒரு ரெண்டு நாள் வீட்டுல இருந்து போடி அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க.
காதல் கண்ணை மறைக்குது.
ஆத்தாடி என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், என் புருஷனுக்கு நான் சமைக்கிறேன், என் வீட்டுல வேலை கிடக்கு அப்படின்னு ஓடுவோம். சரி, இருந்தாலும் தோழி பிள்ளைய பாக்குறதுக்கு முன்னாடி எப்படி தெரியுமா, என் மனசுல கல்யாணம் பண்ணிக்க போறவர் இருக்கிறாரு. ஆனா அவர் எப்படி இருப்பாருன்னு எனக்கு தெரியாத இல்லைன்னே. ஏமா எப்படி இருப்பாருன்னே தெரியாத ஒருத்தர் மேல காதலா அப்படின்னு கேக்குறீங்களா?
அதானே எப்படி நான் தெரியாம எப்படி காதலிக்க முடியும்? நான்லாம் ஒரு பொண்ணை பார்த்தா அழகா இருந்தா அழகா இருக்கேன்னு காதலிப்பேன்.
கனவுல வர ஏன் தம்பி நீங்க வேற கனவுல வர்றாரு, ஆனா உருவத்தை காட்ட மாட்டேங்கிறாரு, நிழலா மட்டும் வர்றாரு.
ஏக்கா? ஆ.
நிழல் எப்பொழுது நிஜமாகும்? ஆ ஆ ஆ ஆ என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. என்னை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, அன்பே.
ஓடி வா அன்பால் கூடவா ஓ பைங்கிளி, தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். அன்பே ஓடி வா அன்பால் கூடவா, அன்பே ஓடி வா அன்பால் கூடவா ஓ பைங்கிளி, தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. ஆ ஆ ஆ ஆ மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தானாடும் நிலவே. மின்னல் மின்னல் கொடி போலாடும் அழகே, கல்லல் கல்லல் தமிழ் நீ பாடு குயிலே. கட்டுக்குள்ளே நிற்காது திரிந்த காலையை கட்டிவிட்டு கண் சிமிட்டும் சுந்தரே. அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டியனை வைத்துக் கொண்ட பையிலே, என்னில் நீயடி உன்னில் நானடி, என்னுள் நீயடி உன்னில் நானடி ஓ பைங்கிளி, தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. என்னை தொட்டு பின்னிக் கொண்ட நங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? உங்களுக்கு சொல்லி சொல்லி நான் பாடி பார்க்க வரேன். நன்றி என்ன நன்றி சகோதரன். ஒரே ஒரு தடவை பழமையில சொல்லிட்டு நாங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டோம். மாலை கொடுங்க. கனவு கண்டே தோழி, மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி? ஆ, மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி? ஆ, மாலை மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.
மாலை பொழுது
இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி? இன்பம் கனவில் துன்பம் எதிரில் காண்பதும் ஏன் தோழி, காண்பதும் ஏன் தோழி? மாலை பொழுதில் மயக்கத்தில் கனவு கண்டேன் தோழி. மனமுடித்தவர் போல் அருகினிலே ஓர் அழிவு கண்டேன் தோழி. மங்கையன் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்டார் தோழி. வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி. அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே மறந்து விட்டார் தோழி, மறந்து விட்டார் தோழி. ஆ, மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.